ஹல்லேலூயா. உங்கள் ஒருவரையும் இந்த மாலை வேளையிலே பாதைக்கு வெளிச்சம் கால்களுக்கு தீபம் நிகழ்ச்சி கண்டவராய் இயேசு நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு நம்ம வியூவர்ஸில் அநேக பேர் சில கேள்விகள்லாம் கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி ஃப்ரைடேயில் நம்ம அந்த மாதிரி கேள்விகளுக்கு பதில் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி நான் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கு ஒரு கேள்விக்கு பதில் சொல்லலாம் அப்படின்னு ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க. ஆவியானவருடைய சத்தத்தை எப்படி கேட்பது, அதை பற்றி சொல்லுங்கள் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஆவியானவருடைய சத்தத்தை கேட்பது அப்படின்னா என்ன? அவர் வார்த்தையை கேட்பது, அவர் பேசுகிறதை எப்படி நம்ம கேட்குறது? பாருங்கள், ஆவியானவர்னா வேற யாரும் இல்லை, கர்த்தரே ஆவியானவர். அவர் எங்கேயும் இங்கே விடுதலை உண்டு. இந்த ஆவியானவரை பற்றி முதல் நமக்கு ஒரு கிளியரான தெளிவு வேணும். நம்ம நிறைய பாரம்பரிய பேக்ரவுண்ட்லலாம் இருந்து வரும்பொழுது இந்த ஆவியானவர் வேற யாரோ அப்படிங்கிற மாதிரிலாம் நினைக்க தோணும். ஏன்னா நாங்களாம் அப்படிலாம் நினச்சவங்க தான். அதனால் ரிசீவ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் தடைகள் இருந்தது. ஆனாலும் தேவன் எந்த நன்மையான இவையும் நம்மிடத்துலேருந்து என்ன பண்ண மாட்டார், விலக்கி வைக்க மாட்டார். ஆகவே தேடி வந்து அதை கொடுத்தாரு. ஆவியானவருடைய அனுகிரகம் பெற்ற பிறகுதான் பாருங்க ஆண்டவருக்குள்ள பலப்பட முடிஞ்சிச்சு. அதனால தான் அடுத்த ஊழியெல்லாம் வந்துச்சு. இன்னைக்கு இவ்வளோ தூரம் இருக்கிறோன்னா தேவனுடைய ஆவியானவருடைய அந்த கிருபை, வல்லமை, அனுக்கிரகம் தான். அப்போ இன்னைக்கு நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நீங்கள் இந்த ஆவியானவரை குறித்து தெளிவு வேணும். ஏன்னா இந்த ஆவியானவர் அப்படின்னா அவர் எப்படினாலும் இருப்பார். ஏதோ வந்து கட கட கடன்னு அந்நிய பாஷை பேசுறது, கை தட்டுறது, ஒரு சில நேரங்கள் சில எக்ஸ்பீரியன்ஸ், அதுக்கடுத்து எப்படியோ போயிடும் அப்படின்னு இல்லை. இவர் நமக்குள்ளே எதுக்கு வர்றாரு, ஏன் வர்றாரு அப்படின்னு வேதம் நம்ம கிளியராக சொல்லுது. சத்திய ஆவியானவர் என்று இயேசு இதை அருமையாக சொல்றாரு. அவர் தேற்றரவாளன்னு சொல்றாரு, சகல சத்தியத்திற்குள் வழி நடத்துகிறார் என்று சொல்றாரு, நான் போதித்த யாவையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவார் என்று சொல்றாரு, அதன் வழியில நடத்துவார்னு சொல்றாரு. அவர் இந்த ஆவியானவர் ரொம்ப முக்கியம். ஏன்னா இயேசுவினுடைய வார்த்தையின்படி வாழணும், நடக்கணும், அவருக்கு பிரியமா வாழணும்னாலே இவர் வேணும். அடுத்து பாருங்க, எது சரி எது நியாயம் இதெல்லாம் நமக்கு புரிய வைப்பார். உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். இந்த மாதிரி அநேக விஷயங்கள் இவர் செய்துக்கிட்டு இருக்காரு. நம்மளை ஆற்றுவார், தேற்றுவார், நம்மளை அரவணைப்பார், பிசாசினுடைய எல்லா சதித்திட்டங்களையும் வல்லமைகளையும் முறியடிக்க பலன் தருவார். ஏன்னா அப்போஸ்தலர்கள் ஆவியில நிரம்பின பிறகுதான் பலன் அடைந்து அப்படின்னு சொல்லி போடப்பட்டிருக்கு. சாதாரணமான அவர்கள்லாம் பயங்கரமானவர்களாக மாறினது காரணம் இந்த ஆவியானவருடைய கிருபை. இந்த ஆவியானவர் நமக்கு தரும்படி தான் இயேசு சிலுவையில மரித்தாரும் என்று வேதமும் சொல்லப்படுகிறது. கலாத்தியர் 3ல நீங்க பார்க்கலாம், 13, 14லாம். அப்போ இவ்வளோ நல்ல ஒரு ஆவியானவர், அவர் பேசுறதை நம்ம கேட்க விரும்புவாரா? 100% விரும்புவார். ஏன்னா அப்படி கேட்டால் தான் நம்ம அவர் கைடன்ஸில் போய் நம்ம எல்லா விதத்துலையும் நம்ம ஆசீர்வதிக்கப்பட முடியும். அப்போ அவர் வந்து பேசாமல் இல்லை, அவர் நீங்கள் கேட்கக்கூடாதுன்னு நினைக்கல, நம்மகிட்ட தான் வந்து சில தடைகள் இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அது காரணம் என்ன? அவர் ஆவியானவர். அப்படின்னா ஆவிக்குரியவர், ஆவிக்குரியவன் ஆவிக்குரியவைகளை நிதானித்து தருகிறான் என்று வேதம் சொல்கிறது. நம்ம மாம்சத்துல இருக்கும்போது அந்த ரிலம்ல நடக்கிற விஷயங்களை புரிந்து கொள்ளவோ அந்த சத்தத்தை கேட்கறதும் கஷ்டமா இருக்கு.
அப்போ நம்ம டியூன் பண்ண வேண்டியிருக்கு. இப்போ சிக்னல் கிடைக்கலன்னா அந்த இடத்துக்கு நம்ம டியூன் பண்ணி அந்த இடத்துல போய் நம்ம கரெக்டாக அந்த ரிசீவர் சிக்னல் பிடிக்கிற மாதிரி தேவன் நம்மளை சுற்றி தான் இருக்கிறாரு, நம்ம கூட தான் இருக்காரு, எப்பயுமே பேசுகிறாரு. ஏன்னால் அவர் பேசுகிற தேவன், அவர் வார்த்தையான தேவன். அவர் யாருக்கும் மறைவாக இருக்க விரும்பல, எல்லாரோடும் இருக்க விரும்புகிறாரு. இதோ ஜனங்களின் மத்தியில் வாசம் செய்ய விரும்புகிற தேவன் இம்மானுவேல் இன்றைக்கு நம்மோட இருக்கிறாரு. நம்மோடு இருக்கும்படி தான் அந்த உலகத்திலே வந்து உதித்தாரு, நமக்குள்ளே வந்து விட்டார். ஆகவே நம்ம கூட பேசணும். எப்படி ஒரு தாய் தகப்பன் பிள்ளை கூட பேசணும்னு துடிக்கிறாங்களோ அதே போல் ஒவ்வொரு நேரமும் துடிக்கிறார். அதனால தான் பார்த்தீங்கன்னா அப்போஸ்தலர்கள் 2ல பெந்தெகோஸ்து நாளில ஆவியானவர் முத முத பொழிந்தருளப்படும் பொழுது பெரிய காற்றடித்து புயல் போன்று அப்படிலாம் வந்துச்சுன்னு ஏன் போட்டிருக்குன்னா, அவ்வளோ ஃபோர்ஸ்ஃபுல்லாக அவர் விரும்பி வர்றார் தன் பிள்ளைங்க மேலே வந்து இறங்கணும்னு சொல்லி. அப்படிப்பட்ட தேவன் நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லவும் மாட்டார், இல்லை நான் பேச உன்னை கேட்க வைக்க மாட்டேன்னு சொல்ல மாட்டார். ஃபர்ஸ்ட் நம்ம சைடில் இருக்கிற சில விஷயங்களை மாற்றணும். அப்போ அவங்க கேட்ட மாதிரி இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இதில் உங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த மாதிரி டவுட் இருந்தாலும் இதை கேட்டால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு பாருங்கள், நம்ம எங்கேயோ இருந்து ஆவியானவர் யார் அப்படின்னு அறிந்து கொள்ளலை, யாரோ சொன்னாங்கன்னு இல்லை, எல்லாமே இந்த வேதத்தின் அடிப்படையில் நமக்கு இருக்கணும். இந்த வேதத்தின் அடிப்படை இதுதான் பாருங்கள் நம்ம கைட்லைன்ஸ், இதுதான் பாருங்கள் நமக்கு கிராஸ் செக் பண்ணுறதுக்கு சத்தியமா இல்லையா அப்படின்னு சொல்கிறதுக்கு கரெக்டான விஷயம். ஏன்னா இந்த ஆவிக்குரிய மண்டலத்தில் அநேக ஃபேக்கான விஷயங்கள் இருக்குது. பிசாசும் பாருங்கள் நிறைய பொய்யான வேஷம் கொண்டு ஒளியின் தூதனம் போல வந்து ஏமாத்துறதுக்கு ரெடியாக இருக்கிறான். அப்போஸ்தலர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆவிக்குரிய விஷயங்களெல்லாம் நிறைய பேர் காசு கொடுத்து பெற்றுக்கொள்ளலாம்னு நினைக்கிறாங்க. பேதுரு வந்து ஒருத்தவங்க மேலே கை வச்சு ஆவியானவர் அவங்க மேலே வரும்பொழுது இது நல்லதாக இருக்கேன்னு சொல்லி ஒரு மேஜிக் மேன் வந்து காசு கொடுத்து வாங்க பார்க்குறான். அப்போ நீயும் உன்னுடைய பணமும் உன்னோட கூட நாசமாக போகக்கூடாதுன்னு சொல்கிறார். இவ்வளோ ப்ரெஸ்டீஜான விஷயத்தை நீ இப்படி கேட்குறே அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இது சாதாரண விஷயம் இல்லை. சேம் டைம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்போ எல்லாத்தையுமே நம்ம எதில் இருந்து தான் அறிந்து கொள்ளணும்? தேவனோட வார்த்தை வேதாகத்திலிருந்து தான் அறிந்து கொள்ளணும். யாராவது ஏதாவது ஒன்று சொல்கிறாங்கங்கிறத பிளாங்காக நம்பிடக்கூடாது. ஏன்னா தேவையில்லாத நிறைய குழப்படிகள் பிசாசு கொண்டு வருவான். அநேக கள்ள தீர்க்கதரிசிகள் கள்ள போதகர்களும் இருக்க தான் செய்கிறாங்க, வஞ்சிக்கிறாங்க, மக்களை எடுக்கிறாங்க, ஏமாற்றுறாங்க. அதனால தேவனுக்கு தேவையில்லாத என்ன ஆயிருது, அவப்பேராயிருது. அது இந்த கடைசி காலத்தில் ரொம்ப நம்ம கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. பொதுவாக பாருங்க, மக்கள் எதெல்லாம் வந்து சரியாக புரிஞ்சுக்கிற கூட அதெல்லாம் தப்பு தப்பாக புரிஞ்சு வச்சுருக்காங்க, எதெல்லாம் தப்போ அதெல்லாம் சரின்னு புரிஞ்சு வச்சுருக்காங்க. ஆகவே நிறைய வந்து அவங்களுக்கு தேவன் வெளிச்சத்தை கொடுக்கணும். அப்போ முதல் நம்ம ஆண்டவர்கிட்ட நம்மளை டோட்டலாக சரண்டர் பண்ணணும். ஆண்டவரே நீர்தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டு கொடுக்கணும். ஏன்னா ஆவிக்குரிய வந்து ஆவிக்குரியவைகளை பகுத்து நிதானித்து அறிய முடியும். முதல்ல நம்ம என்ன பண்ணணும்? ஆவியோடும் உண்மையோடும் அவரை தேடணும். நம்ம மைண்ட்ல 1008 விஷயங்களை வைத்துக்கிட்டு மாம்ச சிந்தனைகளை வைத்துக்கொண்டு ஆவிக்குரிய மண்டலத்துக்குள்ள போக முடியுமா? போக முடியாது. அப்போ நம்மளுடைய சிந்தையில பரிசுத்தம், நம்மளுடைய இருதயத்துல பரிசுத்தம், நம்முடைய வாழ்க்கையில ஒரு பரிசுத்தம், இதெல்லாம் இருக்கும்போது தான் பரிசுத்தாவி வர்றார். முதல் அதில் நம்மளை என்ன பண்ணணும்? சுத்திகரிக்க விட்டு கொடுக்கணும். தேவன் சில விஷயங்களெல்லாம் சொல்லுவார், இப்படி இருக்காது, இப்படி செய், இப்படி மாத்து, மைண்ட்ல இப்படி பண்ணாத, நிறைய விஷயங்களை முதல்ல நம்மளை டிசிப்ளின் பண்ணுவார்.
அதெல்லாம் எடுத்தோன்னே எப்படிங்க கேட்குறதுன்னா, அதெல்லாம் உங்களுக்கு சபைக்கு போனீங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி மெசேஜஸ் மூலமாக வரும், ஊழியர்கள் மூலமாக வரும், தேவனுடைய வசனங்கள் மூலமாக, இப்படி ரோட்டில் போகும்போது திடீர்னு வசனங்கள் மூலமாக வரும். இதெல்லாம் சிம்பிளாக எல்லாருக்கும் புரியிற மாதிரி செய்கிற ஃபஸ்ட்டு ஸ்டேஜஸ் மாதிரிலாம். எடுத்தோடனையும் நான் பேசுகிறது ஒன்று கேட்கலையா அப்படின்லாம் சொல்ல மாட்டார். அவங்கவுங்க லெவலுக்கு ஏற்றபடி, அவங்க புரிந்து கொள்றதுக்கு ஏற்றபடி தன்னை வெளிப்படுத்துகிற தேவன் தான் நம் தேவன். அப்போ எப்படிப்பட்ட விதத்திலும் அவர் அறியாதவங்க கூட அறிந்து கொள்ளும்படி செய்கிறவர். ஆகவே அந்த மூலமாலாம் சொல்றதை கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்ணணும், கேட்கணும். ஆரம்பத்திலிருந்து இந்த கொஞ்சத்திலே உண்மையான இருக்கிறவனுக்கு அநேகத்தின் மேல் அதிகார வைப்புங்கிறது எல்லா விஷயத்துலையும் பொருந்தும். ஆவிக்குரிய விஷயத்துலையும் அப்படிதான். ஏன்னா ஆவிக்குரிய விஷயத்துல மிகப்பெரிய ஆசீர்வாதங்கள்லாம் இருக்கு. அந்தரங்கத்தில் இருக்கிற பொக்கிஷங்கள், ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் தருவேன்லாம் சொல்றதெல்லாம் பெரிய பெரிய விஷயம். அதெல்லாம் உண்மை இல்லாதவங்க கையில கொடுக்க முடியாது. இல்லை ஈஸியாக ஏமாந்துக்க போறவங்க கையிலையும் கொடுக்க முடியாது. பிசாசு என்ன பண்ணிடுவான், வஞ்சித்துருவான். அப்போ நம்மளை மெச்சூர் பண்ணி சில விஷயங்களெல்லாம் நம்மளை நல்லா டியூன் பண்ணி அதுக்கடுத்து பெரிய பெரிய விஷயங்களை நமக்கு காண்பிக்க விரும்புவார். பழைய ஏற்பாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா இந்த சத்தத்தை கேட்கறதெல்லாம் வந்து தீர்க்கதரிசிகள் தான் கேட்பாங்க. ஆனால் இன்றைக்கு புதிய ஏற்பாட்டில் அந்த அனுக்கிரகம் எல்லாருக்கும் இருக்குது. ஆனால் இந்த மாதிரி சில விஷயங்களை நம்ம என்ன பண்ணணும், ஃபாலோ பண்ணணும். பார்த்தீங்கன்னா நம்மளை டோட்டலாக சரண்டர் பண்ணுறது, முழு இருதயத்தோடு, முழு ஆத்துமாவோடு, முழு மனதோடு, முழு பலத்தோடு அவர்கிட்ட அன்பு போகணும். இந்த ஹார்ட் தான் முக்கியம். ஏன்னா சிலர் எப்படி நினைக்கிறாங்கன்னா, அவங்களுக்கு அந்த ப்ராஃபஸி அந்த வரம் இருக்குது, அவங்களுக்கு அந்த ஹீலிங் அந்த வரம் இருக்குது, அப்போ நமக்கு இருந்தால் நல்லாயிருக்கும், அவங்களுக்கு இருக்குது எனக்கு இல்லையே அப்படிங்கிற விதத்தில் கேட்டால் கிடைக்காது. இல்லை அவங்க அதனால பேர் வாங்குறாங்க, எனக்கு அந்த மாதிரி வேணும் பேர் வாங்கணும் அப்படிங்கிற விதத்தில் கேட்டால் கிடைக்காது. இல்லை இதை வச்சு நான் ஏதோ ஒரு விதத்தில் மாம்சத்தில் யோசிச்சு ஏதாவது ஃபேக்காக செய்யணும் அப்படின்னாலும் கிடைக்காது. இல்லைனாலும் ஒரு நாள் பாருங்கள் வெளிப்புறமாக தெரிஞ்சிரும் அப்படி ஏமாத்தினாலும். அப்போ எந்த விதத்தில் இது அப்படின்னா முழு இருதயத்தோடு, முழு ஆத்துமாவோடு, முழு மனதோடு, முழு பலத்தோடு அவடத்துல அன்பு கூறணும். வேற எதுவுமே வேண்டாம் தகப்பனே, நீர் போதும், நீர் என்ன சொன்னாலும் கேட்குறேன் அப்படி சொல்லிட்டு அவர் அன்புக்கு அவருக்காக ஏங்குகிற ஒரு ஆளாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு எந்த ஆசீர்வாதமும் மிஸ் ஆகாதுன்னு சொல்கிறேன். அவரே தேடி வந்து எல்லாத்தையும் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுப்பார். அதே போல சக மனிதர்களையும் நேசிக்கக்கூடிய ஒரு உள்ளம் வேணும். எல்லாரையும் அன்பா நேசிக்கக்கூடிய ஒரு உள்ளம் வேணும். யாரையும் வந்து யாருக்கு முன்னாடி நான் வந்து பெருசாக காமிக்கிறதுக்காக எனக்கு வர வேணும்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா நான் எவ்வளோ பெரிய பாப்புலர் ஆகணும்னு நினைக்கக்கூடாது. எல்லாரையும் குணப்படுத்த, எல்லாரையும் ஆவிக்குரிய வகையில் நடத்த, தேவனுக்குள்ள நடத்த என்ன பிளஸ் பண்ணுங்கன்னு கேளுங்க, ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே வரும். இல்லை பிசாசினுடைய வஞ்சனைகளை சிக்கிக்கொள்ளாம ஆண்டவரே நான் உமக்கு உண்மையாக வாழ, எல்லாமே அப்படிப்பட்ட இருதயத்திலிருந்து வர்ற ஒவ்வொரு விஷயத்தையும் தேவன் அப்படியே 100% என்ன பண்ணுவார், உங்களுக்கு சாங்ஷன் பண்ணுவார்.
அதெல்லாம் மாத்துறதுக்கு அவர் உங்களுக்குள்ள போய் வேலை செஞ்சுட்டு இருப்பார். ஏன்னா நான்லாம் அப்படி இல்லையே, உடனே அப்படி சோர்ந்து போயிடாதீங்க. நம்ம அப்படி சரி இல்லைனாலும் நல்ல இருதயமாக மாற்றுவார். இப்படி வார்த்தையை கொடுத்து மாற்றுவார். வார்த்தையில பலப்படணும், தேவனோட வார்த்தையில பலப்படணும். அதான் நான் சொல்லியிருந்தேன், இந்த வார்த்தையை வச்சுதான் நீங்க செக் பண்ணி பார்க்கணும். நிறைய இடங்கள்ல பொய்யான விஷயங்கள் நடக்குது. நான் தான் இயேசுன்னு கடைசி காலத்துல நிறைய பேர் வந்து ஏமாத்துவாங்க, நிறைய ஃபேக்கான விஷயங்கள் நடக்கும். அப்போ எல்லாமே இந்த வார்த்தை, அப்போ ஃபர்ஸ்ட் வார்த்தையில பலப்படணும். அதுக்கடுத்து ஆவிக்குரிய விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்காவே நடக்க ஆரம்பிக்கும். ஏன்னா எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு அம்மா பாருங்க, ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணிட்டு நான் தான் இயேசுன்னு சொல்லிட்டு பிசாசே வந்து பாருங்க அந்த அம்மாட்ட காதுல வந்து பேசி தவறான விஷயங்கள்லாம் செய்ய சொல்லு. அவங்க சொல்றாங்க, நான் தான் இயேசுன்னு சொல்லிட்டு என் காதுல பேசி இதை செய், அதை எப்படிம்மா இயேசு இப்படி சொல்லுவார்? அந்த அறிவு இல்லை அவங்களுக்கு. அவ இயேசுன்னு பேரை வச்சுட்டு யார் வந்தாலும் இவர் தான் நினைச்சிடுறது. அவர் இயேசு எப்படிப்பட்டவர்னு எதை வச்சு கண்டுபிடிக்கணும்? இந்த வேதத்துல இருக்கிற வார்த்தையை வச்சு கண்டுபிடிக்கணும். அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் உண்மை உள்ளவர், அவர் யாரையும் கெடுக்கிறவர் இல்லை, அவர் தப்பான விஷயத்தை செய்ய சொல்றவர் இல்லை, அவர் அக்கிரமக்காரர் இல்லை, அவர் நம்மளை அக்கிரமத்திலிருந்து விடுதலை பண்ணுறவர், அவர் பாவத்தை வெறுக்கிறவர், அவர் பரிசுத்த தேவன்னு, அவர் பிசாசை எதிர்த்து நிற்க வைக்கிறவர்னு அறிவு இல்லாம சும்மா சும்மா சிலர்லாம் பாருங்க பேருக்குன்னு சபைக்கு போறது, பேருக்குன்னு கும்பிட்டுட்டு வர்றது, இதெல்லாம் மாதிரி இருக்கிறவங்கள தான் பிசாசு பாருங்க பயங்கரமா செய்யறான். கிராமங்கள்ல மட்டும் இல்ல, எல்லா இடங்களையும் இப்படிதான் நிறைய பேர் இருக்காங்க. அப்போ இந்த வார்த்தையில நம்ம பலப்படணும். வார்த்தை என்ன சொல்லுது, தேவன் எப்படிப்பட்டவர், அவர் நல்லவர், அவர் கிருபை உள்ளவர், அவர் என்னை எவ்வளவா நேசிக்கிற, கிறிஸ்துக்குள்ள நான் எப்படி இருக்கிறேன், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களை அழகா கொண்டு போவார். அதுக்கடுத்து பாருங்க, இந்த ஆவியானவரை குறித்து நிறைய பேருக்கு நிறைய சில விஷயங்களை அவங்களே ப்ரீஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க மைண்ட்ல. ஆண்டவர் வந்து அந்த ஊழியக்காரருக்கு அப்படி பேசினாராம், அப்போ எனக்கு இப்படி பேசணும், அவங்களுக்கு அந்த அனுபவத்தை கொடுத்தாரு ஆவியானவர் வரும்போது, அப்போ எனக்கு மட்டும் வரல. சிலருக்குலாம் அம்மா உங்களுக்கு ஜெபம் பண்ணியாச்சு, ஆண்டவர் உங்களுக்கு இப்போ அபிஷேகத்தை கொடுத்துட்டா சொன்னா கூட இல்லை எனக்கு அந்த மாதிரி ஃபீலிங்ஸ் இல்லை, எனக்கு அந்த மாதிரி கையெல்லாம் வேர்க்கலை, எனக்கு ஒரு மாதிரி படபடன்னு வரணும், அவங்களுக்கு அப்படி இருந்துச்சு, குதிச்சாங்க, இந்த பக்கத்துல இருந்து அந்த பக்கம் போனாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் பாருங்க எக்ஸ்பீரியன்ஸு. அப்படி சிலர் புரிஞ்சு வச்சுக்கிட்டு அப்படியே கொடுத்தா கூட அதை நம்ப மாட்டேங்கிறாங்க. எனக்கு ஒரு மாதிரி தோணலையே, எனக்கு என்னமோ மாதிரி என்ன பண்ணலையே, ஏமா அது ஆண்டவர் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒரு மாதிரி டீல் பண்ணுவாரு அப்படி சொன்னா, இப்படிதான் நிறைய அவங்கவுங்களே புரிஞ்சுட்டு ஆண்டவரே வந்து கொடுத்துட்டேன்னு சொன்னா கூட நம்ப மாட்டேங்கிறாங்க. இதுக்காக ஒரு அழகான எடுத்துக்காட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். எலியா பாருங்க, இந்த உலகத்துல வாழும் பொழுது பயங்கரமா பெரிய பெரிய காரியங்கள் செய்றாரு. அது நமக்கு தெரிஞ்ச செய்தி. வானத்துல இருந்து அக்னியா இருக்கிறார். இதெல்லாம் நடந்து முடிஞ்ச பிறகு எசபேலுக்கு இது தெரிஞ்சு எல்லாரையும் கொண்டு போட்டு கடைசியில எலியாவையும் விட போறது இல்லைன்னு அப்பா எலியா ஆண்டவர்கிட்ட புலம்புறா, நான் ஒருவன் தான் மீந்திருக்கிறேன், நான் என்ன பண்ணுவேன்? அப்படிப்பட்ட பயங்கரமா ஹீரோ மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணவருக்கு இந்த பயம் வந்துருச்சு. பரவாயில்ல, நம்மளா இருந்தாலும் பயப்படுறதுங்கிறது சகஜம்தான். ஆனா தேவன் விட மாட்டார் பாருங்க. 1 ராஜாக்கள் 19 பாத்தீங்கன்னா அவர் போய் என்ன பண்றாரு, ஒரு சூறை செடியில போய் காட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறாரு. தேவதூதனை அனுப்பி அவரை போஷித்து அவரை பலப்படுத்துறாரு.
அப்புறமும் பாருங்க ஓட செய்யறாரு, போறாரு, மறுபடியும் போய் கெபிக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறார். அண்ணா அவருக்கு ஒரு பலன் வரல. அப்ப பாருங்க 10ல பாருங்க, சேனைகளின் தேவனாகிய கர்த்தருக்காக வெகு பக்தி வைராக்கியமாய் இருந்தேன். இஸ்ரவேல் புத்திரர் உமது உடன்படிக்கையை தள்ளிவிட்டார்கள், உம்முடைய பலிபீடங்களை இடித்து உம்முடைய தீர்க்கதரிசிகளை பட்டயத்தினால் கொன்று போட்டார்கள். நான் ஒருவன் மாத்திரம் மீதியா இருக்கிறேன், என் பிராணனையும் அங்க தேடுகிறார்கள் என்றான். அப்பொழுது அவர் ஆண்டவர் சொல்றாரு, நீ வெளியே வந்து கர்த்தருக்கு முன்பாக பர்வதத்திலே நில் என்றார். ஆண்டவர்கிட்டயே புலம்புறான். அவ்வளவு பெரிய விஷயம் எலியாக்காக செஞ்ச தேவன் இதை செய்ய மாட்டாரா? சில நேரங்கள் நம்மளும் அப்படிதான் பாருங்க, சோர்ந்து போய் புலம்ப ஆரம்பிச்சிருவோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆண்டவர் பாருங்க நம்மளை அப்படியே நேசிக்கிறவர். அப்ப கூட வாப்பா பர்வதத்துல வந்து நில்லு அப்படி சொல்றாரு. இதோ கர்த்தர் கடந்து போனார். அப்பொழுது கர்த்தருக்கு முன்பாக பர்வதங்களை பிளக்கிறதும் கன்மலைகளை உடைக்கிறதுமான பலத்த பெருங்காற்று உண்டாயிற்று. ஏன்னா சில நேரங்கள் நமக்கு ஏன் இந்த பயம் கலக்கெல்லாம் வருதுன்னா, எலியாக்கு ஆண்டவர் நம்மளை விட்டுட்டாரு, அவ்வளவுதான் போச்சு, நம்ம தனியா இருக்கிறோம், நம்ம செத்தோண்டா அப்படிங்கிற மாதிரி நினப்பு வந்துருச்சு. ஆனா அந்த தேவன் அவன் கூட தான் இருக்கிறாரு நம்பிக்கை இல்லை பாருங்க. ஏன்னா அப்போ பயங்கரமா வானத்துல இருந்து அக்கினி இறக்குனாரு, இப்போ எனக்கு இவ்வளவு பிரச்சனைகள் நடக்குது, ஒண்ணுமே செய்யலையே. அப்ப அவர் எப்படி எக்ஸ்பெக்ட் பண்றாருன்னா ஏதோ பயங்கரமா ஏதோ செய்வார் செய்வாருன்னு. அதான் இங்க சில விஷயங்களை எலியாக்கு உணர்த்துறாரு. எப்படின்னா, ஃபர்ஸ்ட் கடந்து போற போது பர்வதங்களை பிளக்கிறதும் கண்மலையை உடைக்கிறதுமான பலத்த பெருங்காற்று வருது. அங்க காற்றுல கர்த்தர் இல்லை. அதுக்கடுத்து பூமி அதிர்ச்சி வருது, அதுலயும் கர்த்தர் இல்லை. அடுத்து அக்கினி வருது, பூமி அதிர்ச்சிக்கு பிறகு அங்கேயும் கர்த்தர் இல்லை. அடுத்து பாருங்க, அக்கினிக்கு பின் அமர்ந்த மெல்லிய சத்தம் உண்டாயிற்று. அதன் வழியே கர்த்தர் பேசுறார். அப்போ அவன் கூட தான் இருக்காரு, அவன் ஹார்ட்ல தான் பேச துடிக்கிறாரு, அவன் கூடயே தான் இருக்காரு, விடல. ஆனா அவனுக்கு என்ன பண்ணல, புரியல. இப்பதான் பாருங்க அந்த மெல்லிய சத்தத்துல அப்படியே பேச ஆரம்பிக்கிறாரு. அதை எலியா கேட்டபோது தான் சால்வையினால் முகத்தை மூடிக்கொண்டு வெளியே வந்து கெபியின் வாசலில் நின்றான். அப்பொழுது இதோ எலியாவே, இங்கே உனக்கு என்ன காரியம் என்கிற சத்தம் உண்டாயிற்று. அதற்கு அவன், சேனைகளின் தேவனாகிய கர்த்தருக்காக வெகு பக்தி வைராக்கியமாய் இருந்தேன். மறுபடியும் அதே தான் சொல்றாரு, எல்லாத்தையும் கொன்னுட்டாங்க, நான் ஒருத்தர் தான் மீந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து கர்த்தர் அவனை பார்த்து, நீ தமஸ்குவின் வழியாய் வனாந்தரத்துக்கு திரும்பி போய் ஆகஸ்கேசிலை சிரியாவின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணி, நிம்சியின் குமாரனா யெகூவை இஸ்ரவேலின் மேல் ராஜா அபிஷேகம் பண்ணி, அபேல் மெலஹோ ஊரானான சாபாத்தின் குமாரனா எலிசாவை உன் ஸ்தானத்தில் தீர்க்கதரிசி அபிஷேகம் பண்ணுன்னு சொல்லிட்டு அடுத்து என்னென்ன நடக்கும், யார் யார் எப்படி சாவாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு வர்றாரு. அதே மாதிரி செய்கிறார். அதுக்கடுத்து எலியா எடுத்துக்கொள்ளப்படுறாரு இல்லையா? பாருங்க எவ்வளோ அழகா தேவன் நம்மளை தாங்கி தப்பு வைத்து நடத்துகிறவர், நம்ம கூடயே இருந்து மெல்லிய குரல்ல பேசி நடத்துகிறவர். நிறைய பேர் இப்படிதான் பாருங்க, பெர்ஃபார்மன்ஸ் இப்படிலாம் இருக்கும் அப்படிலாம் இருக்கும்லாம் நினைக்கிறாங்க. அழகா மெல்லிய குரல்ல ஹார்ட்ல பேசி சில விஷயங்களை கூட புரிய வைக்கிறார். பாருங்க, எப்பயுமே இந்த பயங்கரமான சில விஷயங்கள் பண்றதெல்லாம் புறஜாதிகளுக்கு முன்பாக தேவன் பண்ணி காமிப்பாரு. அவரை அறியாதவர்களுக்கு யாருன்னு காமிக்கிறதுக்காக இப்போ பார்வோனுக்கெல்லாம் பண்ணி காமிக்கிறார். நான் யார் நீ சொன்னா கேட்க மாட்டேல, இப்படிலாம் பண்ணி தானே ஆகணும் அப்படி சொல்லி. ஆனா ஒரு அப்பா வந்து தம் பிள்ளைகிட்ட இப்படிலாம் பயங்கரமா பண்ணி நான் யாருன்னு காமிக்கணும்னு அவசியமே இல்லை. என்ன பண்ணுவாங்க, அப்பா அம்மா யாரா இருந்தாலும் பிள்ளையை மடியில கூப்பிட்டு வச்சு அமைதியா பேசி கொஞ்சி, அது ஒருவேளை பயந்துருந்தா கூட அதை காம் பண்ணி அப்படிதான் பேசுவாங்க.
நம்ம எப்போ பார்த்தாலும் ஆண்டவர் அப்படியே பயங்கரமாக பேசுவார், பயங்கரமாக பண்ணணும், இப்படி நடக்கலையே அப்படி நடக்கலையே. சிலருக்கெல்லாம் வந்து பவுலுக்கெல்லாம் ஏன் வந்து அப்படி மாதிரி என்கவுண்டர் வந்துச்சு? அவர் அடங்காதவர். அவர் சவுலா இருக்கும்போது சுத்தமாக கேட்கல, கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்துறாரு. அதனால அப்படி ஒரு என்கவுண்டர் தேவைப்பட்டுச்சு, அதனால அப்படி பண்ணாரு. எனக்கு அப்போ அப்படி வந்து வானத்துல இருந்து காட்சி தர மாட்டேங்கிறாரு, நம்மெல்லாம் தாங்க மாட்டோம், பயந்து நம்ம அந்த இடத்துல ஹார்ட் அட்டாக் கூட வர சான்ஸ் இருக்கு. இப்படி ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவங்களுக்கு ஏற்றபடி அழகாக நடத்துகிற 99% நீங்கள் ஆண்டவருக்குள்ளே வந்துட்டீங்கனாலே உங்களை மெல்லிய குரலில் அழகாக பேசி நடத்த தான் செய்வார். சில நேரம் சில டெலிவரன்ஸ் நடக்கும்போது சில மாதிரி ஃபீலிங்ஸ்லாம் வரலாம். அது பிசாசுகள் வெளியில் போகும்போது, சில டிப்ரெஷன்ஸ்லாம் வெளில போகும்போதெல்லாம் நடக்கலாம். ஆனால் எப்பயுமே இப்படி தான் இருக்கணும். ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா, ஆவியானவரின் சத்தம் நமக்கு கேட்க நினச்சா கூட, பேசணும்னு நினச்சா கூட, நம்ம இப்படி இல்லையே அப்படி இல்லையே நிறைய மூளைக்குள்ள தேவையில்லாத நெகட்டிவான விஷயங்களை போட்டுட்டு அதை நம்ம ஸ்டாப் பண்ணுறோம். இதுவும் இங்கே அறிந்து கொள்ளணும். எல்லாத்துக்கும் மேலே கர்த்தர் முத முத நான் சொன்ன மாதிரி ஒரு வார்த்தையை அனுப்பி கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை டியூன் பண்ணுவார். ஃபஸ்ட்டு தீர்க்க தரிசனங்கிறலாம் சாதாரண ஒன்றும் இல்லை. அவர் வாயின் வார்த்தைகள் எடுத்து சொல்கிறது, அவர் கண்ணை கொண்டு பார்ப்பது, அதுக்கு ஒபீடியன்ஸ் வந்து கர்த்தர் அதிகமாக எதிர்பார்ப்பார். அவரோட சத்தத்தை கேட்டு அதை அப்படியே அப்ளை பண்ணுறது ஒபீடியன்ஸ். அந்த சின்ன சின்ன விஷயத்துல முதல் ஒபீடியன்ஸ் கொண்டு வருவார். ஏன்னா வசனம் சொல்லுது, பலியை பார்க்கிலும் கர்த்தர் இரக்கத்தை விரும்புகிறாரு, கீழ்ப்படிதலை தான் விரும்புகிறாரு. அப்படி கீழ்ப்படியாமல் போனவங்க வேதத்துல எப்படி ஒன்றும் இல்லாமல் போனாங்கன்னு தெரியும். சவுல் ராஜா பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, அமலேக்கியர்களை போய் அடிச்சு நீயே ஒன்றும் இல்லாமல் பண்ணி அவங்களுடைய ஒரு விஷயத்தை கூட விட்டு வைக்காத எல்லாத்தையும் நாசம் பண்ணி எரிச்சு அதை ஸ்பாயில் பண்ணிடு, அதெல்லாம் தீட்டு அப்படின்னு. ஆனால் இவங்க என்ன பண்றாங்க, அங்கே தேவையில்லாததெல்லாம் அழிச்சிட்டு நல்ல ஆடு மாடு இதெல்லாம் எடுத்து கொண்டு வந்துருவோம், அவங்களுக்கு அது மேலே ஆசை. சாமுவேலை வச்சு போய் கேட்க வைக்கிறாரு, ஏன்பா இப்படிலாம் பண்ண, இதுக்கா கர்த்தர் ஒன்று சொன்னாருன்னா அதுக்கு என்ன சொல்றாங்க, கர்த்தருக்கு பலியிட தான் இதெல்லாம் எடுத்துட்டு வந்து வச்சிருக்கோம், ஏன் கர்த்தர் இவங்களுக்கு ஒன்றுமே கொடுக்காத மாதிரி. இப்படிதான் பாருங்க, கர்த்தர் இவ்வளோ தூரம் நமக்கு செஞ்சாலும் கொஞ்ச நாள் கழிச்சு மாம்ச சிந்தனையில என்ன பண்ணிடுவோம், இப்படி எல்லாம் டைலூட் ஆயிடுவோம். அதெல்லாம் கவனமா இருக்கணும். அப்போ கர்த்தரை அவன் ஏமாற்ற முடியுமா? சாமுவேல் வந்து செஞ்சது தப்பு, இதனால உன்னோட ராஜா பதவியே பறி போக போகுது அப்படின்னு சொல்லி திட்டுறாரு. அப்பதான் சொல்றாரு, நீ செலுத்துற பலி இந்த ஆட்டுக்குடைய நினத்தை கர்த்தர் விரும்புறாரு, அவர் செவி கொடுக்கறதையும் கீழ்ப்படிதலப்பா விரும்புறாரு. இது ரொம்ப முக்கியம். கர்த்தருடைய சத்தத்தை கேட்கறதுக்கு முன்னால இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களை மைண்ட் அளவுக்கு இருதயத்த அளவுக்கு டியூன் பண்ணுவார். சின்ன சின்ன விஷயத்துல கூட கர்த்தருக்கு முதலிடம் கொடுக்கறது, கர்த்தருக்கு கீழ்ப்படியது, சின்ன சின்ன காரியத்துல கூட கர்த்தருக்காக எதனால் விட்டு கொடுப்பது, இந்த மாதிரி எல்லாம் நீங்க செய்ய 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 ஆட்டோமேட்டிக்கா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா உங்களை பாருங்க தன்னுடைய அப்படியே அந்த க்ளோஸ்னஸ்குள்ள கொண்டு வர. இப்போ நான் கூட பேசிட்டு இருக்கேன், இப்போ என் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு கேட்குது. இப்போ நம்ம வீடியோ யூடியூப்லாம் விட்டுருங்க, நான் இப்போ பேசிகிட்டு இருக்கேன், பக்கத்தில் கேட்குது. இப்போ வெளிநாட்டில் இருக்கிறவங்க யூடியூப் இல்லாமல் நான் பேசுகிறத டேரெக்டாக கேட்கணும், கேட்க முடியுமா? கேட்க முடியும். ஏன்னா தூரத்தில் இருக்காங்க. ஏன் ஒரு 10 அடி தள்ளினாலும் கேட்க முடியாது, ஒரு 4 அடி தள்ளினாலே பெருசாக கேட்க முடியாது. அப்போ தேவன் பேசுகிறத கேட்கணும்னா முதல் அவரோட நெருக்கமாகணும். இப்படி எல்லாம் நெருக்கமாக முதல் உங்களுக்கு தேவன் செய்வார். இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப். ஸோ அப்படி நெருக்கமாகுங்க. உறவுன்னு இருந்தால் மட்டும் போதாது, அவர் என் அப்பா தானே, அவர் பிள்ளை தானே, அவங்களுக்கு நடக்குது உறவுன்னு இருக்கலாம். இப்போ ஒரு வீட்டில் அப்பா பிள்ளை இருக்கலாம், பேருக்குன்னு அப்பா பிள்ளையா இருந்துட்டு எத்தனையோ பேர் வாழ்றாங்க, பேருக்குன்னு கணவன் மனைவியா இருந்துட்டு எத்தனையோ பேர் வாழ்றாங்க. ஆனால் நெருக்கம் இருக்கா?
நெருக்கம் இருந்தால் தான் பாருங்கள் அந்த அண்டர்ஸ்டாண்டிங் வரும். அவங்க நினைக்கிறது இவங்க புரிஞ்சுக்கிடுவாங்க. அவங்க வாயில வர்றதுக்கு முன்னாடி இவங்க யோசித்து சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மாதிரி லெவலுக்கு வர்றதுக்கு முன்னாடி தேவன் இந்த ஸ்டெப்ஸில் உங்களை கொண்டு போவார். ஆகவே கர்த்தரிடத்துல அதிகமாக நெருங்குங்க, கீழ்ப்படிங்க, விட்டு கொடுங்க, முழு இருதயத்தோடு அவரை நேசிங்க, மற்றவங்களையும் நேசிங்க, பெரிய பெரிய காரியங்களை செய்வார். தொடர்ந்து இதை பற்றி நம்ம வரப்போகிற நாட்களில் பார்க்கலாம். ஜெபிக்கலாம். நன்றி தகப்பனே. அப்போ அந்த செய்தியின் மூலமாக அவர்களுடைய கேள்விகளுக்கு நல்ல பதிலை கொடுத்திருக்கிற விசுவாசிக்கிறோம். தொடர்ந்து இதை பற்றி அதிகமாக பேச நீரே கிருபை பாராட்டுங்க. இயேசு நாமத்தினாலே ஆமென். என்னுடைய கிருபையும் சமாதானம் உங்களோடு இருப்பதாக. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.